நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. இந்த தேர்விற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் ஆனது நேற்று முதல் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ல நம்மளுக்கு தேவையான சான்றிதழ், அது மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள், இதனை குறித்த தகவல் தான் இன்றைய வீடியோக்கள்ல நம்ம என்ன செய்ய போறோம், காண இருக்கிறோம். இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், அதற்கான கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், பிராக்டிஸ் கிளாஸ் நமது குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதல்ல இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன்ல நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலி பணியிடம் சொல்லி பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி எட்டு. இந்த காலி பணியிடங்கள்ல ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்களானது கரண்ட் வேக்கன்சியாகவும், பேக்லாக் வேக்கன்சியா ஒரு முப்பத்தி ஒன்பது வேக்கன்சி காட்டியிருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ் ஆனதுதான். ஸோ இந்த காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்குங்கிறது தான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. சோ இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இதற்கான நோட்டிபிகேஷன் கொடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷனுடைய டேட் ஆனது பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன செஞ்சிருக்காங்க, ஓபன் பண்ணி பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மார்ச் பதினஞ்சுல இதற்கான இறுதி டேட்டாகவும், எக்ஸாம் டேட்டு வந்து உங்களுக்கு ஜூன் இருபத்தி மூன்று. இதுவுமே டென்டேட்டிவ் டேட்டா என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சோ ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கான காலி பணியிடங்கள் கம்யூனிட்டி வைஸா வந்து சாரி கம்யூனிட்டி வைஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. சோ இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி வழக்கமா கொடுக்கக்கூடிய சிலபஸ் தான். அதை பேட்டர்னை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கம்பல்சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆன்லைன்ல நம்மளுக்கு இருக்கக்கூடிய அப்ளிகேஷனுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்ன, ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயினா இருக்கக்கூடியது. ஸோ இந்த அப்ளிகேஷனுக்கான டாக்குமெண்ட் நம்ம என்னென்ன வச்சிருக்கணும், ஸோ அது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிபிகேட்டா இருக்கட்டும், ஸோ அதுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, தெளிவா கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கெஜெட்டட் ஆபீசர்கிட்ட நம்ம சைன் வாங்கியிருக்கணும், ஸோ அந்த டீட்டெயில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த நோட்டிபிகேஷன்லயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். குறிப்பாக தமிழ் வழி சான்றிதழ், ஸோ இதுதான் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய டவுட்டா இருக்கும். அதற்கு சான்றிதழுடைய ஃபார்மேட், அதே மாதிரி நோ அப்ஜெக்ஷன் சான்றிதழ், ஸோ இதற்கான ஃபார்மேட் இந்த நோட்டிபிகேஷன்ல கடைசிலேயே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது போக கேரக்டர் சர்டிபிகேட் ஒண்ணு நம்ம வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது காமனா பண்ணக்கூடியது.
அதே மாதிரி இந்த சர்டிபிகேட் என்னென்ன ஆன்லைன்ல அப்லோட் பண்றதுக்கு தேவை சொல்லி பார்க்கும்போது ஒரிஜினல் சர்டிபிகேட் அண்ட் மார்க் ஸ்டேட்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், இந்த டிஆர்பியினுடைய போர்ட்டல்ல, அப்ளிகேஷன் போர்ட்டல்ல நம்ம என்ன செய்யணும், ஆன்லைன் அப்ளிகேஷன் போது நம்ம என்ன செய்யணும், அப்லோட் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரிஜினலை நம்ம வச்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டுக்கான டீடைல்ஸ், அடுத்து twelfth standard higher secondary courses அல்லது அதற்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய கோர்சஸ்க்கு நம்ம என்ன செஞ்சிருக்கணும், சர்டிபிகேட் வச்சிருக்கணும். மூன்றாவது diploma in teacher education D T Ed சொல்லுவோம், டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன். அதே மாதிரி diploma in elementary education, diploma in education special education சொல்லுவோம். ஸோ இதற்கான சான்றிதழ். அதே மாதிரி B E L E D four years, so அதற்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்மளுடைய கையில இருக்கணும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேவை, கன்சாலிடேட் மார்க் ஷீட். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம என்ன செய்யணும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த செமஸ்டருடைய ஆல் செமஸ்டருடைய மார்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், அந்த மார்க் ஷீட்டை அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிகிரிக்கு டிகிரி சர்டிபிகேட் அல்லது வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நம்ம என்ன செஞ்சிருக்கணும், வச்சிருக்கணும். அதே மாதிரி யூஜி டிகிரிக்கும் ஸோ இதே பேட்டர்ன் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. அடுத்து teacher eligibility test certificate compulsory paper ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்ற சான்றிதழ் நம்மள்ட்ட இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டிற்குமே நம்மளுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண் கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செய்யணும், எந்த ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறோம் அதை வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணா இருக்கும், பதினேழா இருக்கும், பத்தொன்பதா இருக்கும். சோ இதுல நீங்க பதிமூணு கம்பல்சரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் அதிகரிக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஆனது. அப்ப அந்த சான்றிதழ் நம்மள்ட்ட என்ன செய்யணும், கம்பல்சரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கணும், தமிழ்ல கம்பல்சரி ஸ்டடி பண்ணியிருக்கணும். அதற்கான சர்டிபிகேட்டோட ஃபார்மேட் இந்த பிடிஎஃப்ல இறுதியில உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஃபார்மேட்ல உங்களிடம் இருக்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல நம்ம என்ன செஞ்சிருக்கணும், வாங்கியிருக்கணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கல்லூரிக்கு தேவையானது, அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வகுப்புகளுக்கு, ஸ்கூல் எஜுகேஷனுக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, ஒவ்வொன்றுக்குமே இங்க என்ன செஞ்சிருக்காங்க ஃபார்மேட், அதாவது தமிழ் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்லையும் இருக்கும், அதே மாதிரி வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, இங்கிலீஷ் ஃபார்மேட்லயும் இருக்கும். ரெண்டுலையுமே நீங்க வாங்கிக்கிறக்கூடிய அளவிற்கு இங்க என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் வழி சான்றிதழுக்கான டீடைல்ஸ் வந்து இங்க ஃபார்மேட்டா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் மெயினா இந்த பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய அளவிற்கு நீங்க என்ன செஞ்சிருக்கணும், தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம வச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பத்தாம் வகுப்பு வரை பனிரெண்டாம் வகுப்பு வரை வெவ்வேறு பள்ளிகள்ல பயிர்ந்திருந்தாலும் ஒவ்வொரு பள்ளிக்கு நம்ம தனித்தனியா என்ன செஞ்சிருக்கணும், ஒவ்வொரு பள்ளியிலையும் சான்றிதழ் நாம் பெற்றிருக்க வேண்டும். அதையுமே இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ மிக குறைவான சர்டிபிகேட் தான். ஸோ கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, இந்த சான்றிதழை முதல்ல ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்க ஆன்லைன் அப்லோட் பண்ணுங்க. ஆன்லைன் அப்லோட் பண்ணும்போது கொடுத்திருக்கக்கூடிய தகவல் அனைத்தும் சரிதானா என்கிறத ஒரு தடவை செக் பண்ணி கொடுத்துருங்க. கடைசியில் நம்மளுக்கு எடிட் ஆப்ஷன் கொடுப்பாங்க. இருந்தாலும் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தகவல்லையுமே நன்றாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, செக் பண்ணிட்டு ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம முழுமையாக அடுத்த ப்ரிப்பரேஷனுக்குள்ள போகும் பொழுது இதனால நம்மளுக்கு எந்த இடர்பாடு ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய பணியை சிறந்த முறையில ஓரிரு நாட்கள் நீங்க எடுத்துக்கிட்டாலும் கூட நம்மளுக்கு ஆன்லைன் டேட்டுக்கான அப்ளிகேஷன் டேட்டுக்கு நம்மளுக்கு என்ன செஞ்சாங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த சான்றிதழை ஃபுல்லா சரியாக ரெடி பண்ணிட்டு அடுத்து வந்து அப்லோடுக்கு ரெடி ஆகுங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுப்பதற்கான வழிமுறையை நீங்க என்ன செய்யுங்க, உருவாக்கிக்கோங்க. சோ இதுல வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல உங்களுடைய கருத்துக்களுக்கு நமது சுபிக்குழுவை நீங்கள் நினைச்சலாம் தொடர்பு கொள்ளலாம். ஸோ அப்ளிகேஷன் வாங்கக்கூடியதுல ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்துவிட்டு அடுத்து நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு தயாராகி ஆகிக்கொள்ளுங்க. அப்ளிகேஷன் கொடுத்துட்டு அடுத்து உங்களுடைய ஸ்டடியை சிறந்த முறையில் கொண்டு செல்லுங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்திலும் சரி, இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.